அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ மாமன்னர் ராஜராஜ சோழரை பற்றி தான். எத்தனை அரசர்கள் ஆண்டிருந்தாலும் நம்முடைய மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழரை போன்று ஒரு தனி கெத்து உள்ள ஆளு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லணும். தமிழர்கள் எல்லாம் தலை நிமிரச் செய்தவர். அதாவது தஞ்சை பெரிய கோயில் உலகமே வியக்குது, அந்த அளவுக்கு ஒரு பெருமை சேர்த்தவர் மாமன்னர் ராஜராஜ சோழர். ராஜராஜ சோழரை பற்றி நம்ம எவ்வளவு பெருமைப்பட்டு கொண்டாலும் அவருடைய பிறப்பு, இறப்பு, அவருடைய பதவி ஏற்பு இதெல்லாம் இன்னைக்கும் ஒரு பேசும் பொருளாகவே இருக்கு. காரணம், அவரை பற்றி ஒரு அவதூறு பரப்புறதுக்கு அது தனி குழுவாகவே, ஏன்னா புகழ்பெற்று ஒருத்தர் இருந்தாலே அவங்களை பற்றி அவதூறு அதிகமாக இருக்கும். அது மாதிரி தான் ராஜராஜ சோழருக்கும். அப்படிப்பட்ட ராஜராஜ சோழர் அவருடைய இறப்பு பற்றி, அவருடைய அதுக்கு மர்மம், அது சம்பந்தமான ஒரு முழு விளக்கத்தோட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்ம போய் செக் பண்ணி பாருங்க. இப்ப ராஜராஜ சோழருடைய பிறப்பு, அவர் பிறந்த ஊர், அது எந்த ஊர், அது தற்போது எப்படி இருக்கு, அதுதான் இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே ராஜராஜ சோழர் என்ற உடனே அவர் பிறந்த ஊர் அப்படின்னு கேட்டால் உடனே தஞ்சாவூர், தஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், அவரு தஞ்சாவூருக்கு அவ்வளோ பெருமை சேர்த்துட்டு போயிருக்காரு, அதனால தான் அவர் தஞ்சாவூர்காரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். தஞ்சாவூர்காரர் தான், அவருடைய தந்தை ஊர் தஞ்சாவூர் தான். ஆனால் அவர் பிறந்த ஊர், தாய் எந்த ஊரோ அந்த ஊர் தான் அவர் பிறந்த ஊர். அந்த ஊர் எது அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம். ராஜராஜ சோழருடைய தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தர சோழர். இவருடைய மனைவி வானவன் மாதேவி, அதாவது ராஜராஜ சோழருடைய அம்மா. இந்த வானவன் மாதேவி என்பவர்கள் மலைய மாநாட்டை சேர்ந்தவர்கள். அகநானூற்றில் துஞ்சா முழுவிற் கோவலூர், புறநானூற்றில் முரண்மிகு கோவலூர் அப்படின்னு குறிப்பிடப்படுது. சங்க இலக்கியம் இல்லையே அந்த ஊரை அப்படின்னா கல்வெட்டுகள்ல திருக்கோவலூர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மருகி இன்று திருக்கோயிலூர் அப்படின்னு சொல்றோம். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள அந்த திருக்கோயிலூர் தான் ராஜராஜ சோழருடைய தாயார் வானவன் மாதேவி பிறந்த ஊர். ராஜராஜ சோழர் இந்த ஊர்ல தான் பிறந்தார் அப்படிங்கிறதுக்கான கல்வெட்டு அந்த ஆதாரங்களை எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்ப்போம். சோழர்களுக்கும் இந்த திருக்கோயிலூருக்கும் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு நெருங்கிய ஒரு உறவு உண்டு. திருக்கோயிலூர் அந்த வீரட்டேஸ்வரன் கோயில்ல உள்ள கல்வெட்டுகள் இது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ரா நாகசாமி எனும் கல்வெட்டு அறிஞர் அங்கு ஒரு பத்து நாள் தங்கி அதெல்லாம் படியெடுத்து அவர் தான் ராஜராஜ சோழர் பிறந்த ஊர் இதுதான் அப்படிங்கிறத அந்த கல்வெட்டை கண்டுபிடித்தார். ராஜராஜ சோழருடைய உருவம் இப்படிதான் இருக்குங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சதும் அவர் தான். திருக்கோவிலூர் அந்த கோயில் கல்வெட்டுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, சுந்தர சோழருக்கு மலையமான் மகளான வானவன் மாதேவியை திருமணம் செய்து இந்த திருக்கோயிலூர் தான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து அதே அங்க உள்ள கல்வெட்டுல சுந்தர சோழருக்கும் வானவன் மாதேவிக்கும் பிறந்த குழந்தைகள் ஆதித்த கரிகாலன், அருள்மொழி தேவன், குந்தவை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சுந்தர சோழர் மீது வானவன் மாதேவி மிகுந்த அன்பு கொண்டவர் என்றும், அதனாலதான் சுந்தர சோழர் இறந்த போது தானும் உடன்கட்டை ஏறி இறந்ததாக அங்குள்ள கல்வெட்டுகளும் திருவாலங்காட்டு செவ்வேடும் உறுதி செய்யுது. ராஜராஜ சோழர் பிறந்த ஊர் திருக்கோயிலூர் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் திருக்கோயிலூரில் உள்ள அந்த வீரட்டானேஸ்வரர் கோயிலில் உள்ள கல்வெட்டு. இது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ரா நாகசாமி என்னும் கல்வெட்டு அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்னைக்கு ஒரு வரலாற்று பகுதி. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம உங்களை சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.